ஒரு உடம்புக்குள்ளார எப்படி நோய் வருது அப்படின்னா, ஏதோ ஒரு குறைபாடுனால நம்மளுடைய பல காரணங்கள்னால அந்த நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. Detox, உடம்புக்குள்ள நச்சுகள்லாம் வெளியே எடுக்கிற மாதிரி.
ம்.
சில பேர்த்துக்கு வந்து நீர்லேயே கொஞ்சம் வெளியே வரும், சில பேர்த்துக்கு சூடாக குடித்தா வெந்நீரோ ஏதோ குடித்தா அவங்க மாதிரி கொஞ்சம் வரும், டீ காஃபி குடித்தாலும் வரும்.
ம்.
இது மாதிரிலாம் சாப்பிட்டவங்களுக்கு என்னன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் குடல்ல இருக்கிறதெல்லாம் வலிச்சு விட்டாப்புல வந்துடும். புழு பூச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளேரில் தான் உட்காந்துருக்கும். அது என்ன சில டைம் காஞ்சும் போகும், மறுபடியும் ஒட்டும்.
ம். ம்.
இது மாதிரி வர்றதுக்கு அந்த கஷாயத்தை குடிக்கும்போது வெளியில் வர்றது பார்த்தீங்கன்னா அப்படியே புழு புழுவாகவே தெரியும்.
Okay sir.
வெளியில் எழுதுச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வயிறு ஃபுல்லாக சுத்தமாயிரும், நைன்டி பர்சன்ட் சுத்தமாயிரும்.
ம். ம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
ஓகே சார், நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னா நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபீல் பண்றாங்க. நோய் வருவதற்கு முன்னாடி நம்ம எப்படி சார் உடம்ப பாதுகாப்பா வச்சுக்கலாம், அதே மாதிரி நோய் வந்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்ப பாதுகாப்பா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்மளோட வியூவர்ஸ்க்காக சொல்லுங்க சார்.
முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது நம்ம உடலை எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாவே எந்த நோய் நொடியும் வராது. ஃபஸ்ட்டு ஒரு உடம்புக்குள்ளார எப்படி நோய் வருது அப்படின்னா, ஏதோ ஒரு குறைபாடுனால நம்மளுடைய பல காரணங்கள்னால அந்த நோய்கள் வர்றதுக்கு காரணமாக இருக்குது.
கண்டிப்பா சார்.
அந்த காரணம்லாம் என்னன்னு நம்ம ஒன்றா பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செய்யப்படுவது நம்மளுடைய வாழ்வியல் முறை.
ம்.
நம்ம வாழ்வியல் முறையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய உடலில் உள்ள மெட்டாபாலிசம் வளர்ச்சியதை மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். பல உறுப்புகளில் உள்ள வித்தியாசமெல்லாம் தெரியும். நம்ம முதல்ல பார்க்கணும்னா நம்ம அன்னாடு நம்ம பயன்படுத்தக்கூடிய சில அடிப்படை பயிற்சி முறைகள்.
Okay sir.
நம்ம அடிப்படை பயிற்சி முறைகள் என்னும்போதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சோன்னா நம்ம நைட்டு படுக்கிறோம், காலையில் எந்திரிக்கிறோம்.
ம்.
அதாவது வெள்ளுன்னு படுக்கணும், சீக்கிரமாக எந்திரிக்கணும்.
எந்திரிக்கணும். ஆமா சார்.
அப்படிங்கும்போது காலையில் வெள்ளுன்னு எந்திரிக்கும் போது எந்திரி பண்ணாங்கன்னா நம்ம உடம்புல உள்ள பாடியில் என்ன ஆகுன்னா சூடு நிறையா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு படுத்திருக்க மெத்தை, நம்ம படுத்திருக்கிறது இடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சூடாகவே இருக்கும்.
ம். ம்.
நம்ம உடம்பு வந்து ஒரு ஒரே பொசிஷர்லேயே வந்து என்ன பண்ணுவோம், ஒரு ஏழு எட்டு மணி நேரம் படுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்க. அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே நம்ம படுத்திருப்போம்.
கண்டிப்பா சார்.
அப்போ நம்ம ஒரே பொசிஷர்லேயே படுத்திருப்போம், குறுக்கிட்டு படுத்திருப்போம்.
ம்.
ஒன்று அவங்கவுங்களுக்கு எப்படி முடியுதோ அது மாதிரி படுத்திருப்போம்.
ம்.
அதெல்லாம் என்ன ஆகும்னா ஒரு வித்தியாசமான இதில் இருக்கும். ரத்த ஓட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனேயே நீர் அருந்துறது.
ம். ம். ம்.
நம்ம ஏன் நீர் அருந்துறோம் அப்படின்னாவே நம்ம பாடியில் உள்ள சூடு வெளியில் ஏறும். அதனால தான் காலையில் எந்திரிச்சோடனே ஒரு குளிக்கிற பழக்கமே நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சாங்க.
ம்.
அதாவது குளிர்வித்தல், குளித்தல். நான் குளிக்கிறதுக்கு பேரே குளிர்வித்தல் தான்.
ஆ. Yes sir. ஆ.
காலையில் எந்திரிச்சோன்னா நம்ம பாடியில் உள்ள ஹீட்டெல்லாம் குறைக்கிறதுக்கு தான் நம்ம குளிர்வித்தல் அது செய்கிறோம்.
ஹீட்டை குறைக்கிறதுக்கு. ம். ஓகே.
இப்போ எல்லாரும் எந்திரிச்சு குளிக்கிறோமான்னா கிடையாது, ரைட்டா?
கண்டிப்பா இல்ல சார்.
அதனால என்ன பண்ணுறோம், எந்திரிச்சோடனே நம்ம உட்காந்து நல்லா தண்ணி குடிக்கணும்.
தண்ணி குடிக்கணும். ம்.
நம்ம தண்ணி குடித்தாவே என்னன்னா நல்லா குடிக்கும் போதும் சரி, தண்ணியை கொப்பளிக்கும் போதும் சரி, தண்ணியை கொப்பளிக்கும் போதே என்ன ஆகும்னா பிரெயினுக்கு இண்டிகேஷன் போயிடும்.
ம். ம்.
இவர் நம்மளை குளிர்விக்கிறாரு அப்படிங்கிறது வேணும்.
ம்.
அதனால தான் எடுத்தோடனே தண்ணி குடிக்க மாட்டாங்க, வாயை கொப்பளிச்சுட்டு பல்ல துலக்கிட்டு தான் குடிப்பாங்க.
அதுக்கப்புறம். ம். ம்.
அப்போ வாயில் கொப்பளிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த இண்டிகேஷன் பிரெயினுக்கு போயிடும், இவர் நம்மளை சூட்டெல்லாம் குறைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்துடும்.
ம். ம்.
இதை நம்ம ஃபஸ்ட்டு செஞ்சோன்னே இல்லையோ மூளைக்கு தகவல் போயிடும், நம்ம பாடியை குளிர்விக்கிறாங்க அப்படிங்கிறது தகவல் போயிடும்.
ம்.
அதை நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் என்னன்னா நம்ம பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாடி ரிலாக்ஸ் ஆன மாதிரியே இருக்கும்.
ம்.
First relax, ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம படுத்துருந்துட்டு காலைல எந்திரிச்சு வாய் கொப்பளிச்சுட்டு தண்ணியை குடிக்கும் போதே பாடியில் உள்ள சூடெல்லாம் கொஞ்சம் வெளியில் வந்துடும்.
Okay sir.
வெளியில் வந்துச்சுனாவே சில பேர்த்துக்கு என்னன்னா சில ஒரு சில உடம்புக்கு மட்டும் உடனே வந்து மோஷன் ஃப்ரீ ஆயிடும்.
ம். ம்.
ஒரு சில உடம்புக்கு
ம். அது ஏன் சார் ஒரு சில உடம்புக்கு மட்டும்?
ஒரு சில உடம்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு வந்து நம்ம வாத உடம்பாக இருக்கலாம், பித்த உடம்பாக இருக்கலாம், கப உடம்பாக இருக்கலாம். இதில் எதாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த இதில் உடம்புல உள்ள சூடு ஏறியாச்சுனாவே ஃபஸ்ட்டு வரக்கூடியது. ஒவ்வொருத்தங்க தன்மை இருக்குல்ல, ஒவ்வொருத்தங்க வேலையை செய்கிற மாதிரி ஒவ்வொருத்தங்க உடம்போட தன்மையும் இருக்கும்.
ம். ம்.
இப்போ பொதுவாக எந்திரிச்சோடனே எல்லாத்துக்கும் டக்குன்னு மோஷன் வர அளவுக்கு ஒரு ஒரு முப்பது பர்சன்ட் பேர் இருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் செஞ்சால் இது வர மாதிரி உள்ளவங்க அவங்க ஒரு முப்பது பர்சன்ட் இருப்பாங்க.
ம்.
மீதி ஒரு நாற்பது பர்சன்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சிரமப்பட்டு போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா சார். ம்.
ஏதாச்சும் சாப்பிட்ணும், சாப்பிட்டதுக்கப்புறம் தான் இதாகும் அப்படின்னு.
மேக்ஸிமம் டீ வந்து குடிக்கிறாங்க சார். டீ குடிச்சா மோஷன்.
நம்ம பாடியில் உள்ளதெல்லாம் சூடாக ஏதாச்சும் ஒன்று. சில உடம்புக்கு தண்ணி குடித்தோன்னா வரும்னு சொன்னேன் இல்லையா, சில உடம்புக்கு சூடாக குடித்தாதான் வரும்.
ஆ, ஆமா சார். ஆ.
சில பேர்த்துக்கு அது டீயாக இருக்கட்டும், வெந்நீராக இருக்க வெந்நீராக இருக்கட்டும், டீ தண்ணியாக இருக்கட்டும், இது மாதிரி ஏதோ ஒன்று ஒரு சூடான ஒரு பொருளை காப்பி குடித்தாதான் சில பேர்த்துக்கு வரும்.
அதே மாதிரி வார்ம் வாட்டரா குடிப்பாங்க சில பேர். வெந்நீரா குடிப்பாங்க. ம்.
அது மாதிரிலாம் உள்ள உடம்பெல்லாம் இருக்குது.
ஆமா சார்.
ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி உடம்பு இருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் இது நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைலில் மாறும்.
Yes sir.
நம்ம எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குன்னு அவசியமும் கிடையாது.
ம்.
ஏன்னா உங்களுக்கு சேர்றது எனக்கு சேராது, எனக்கு சேர்றது உங்களுக்கு சேராது.
கண்டிப்பா சார்.
எல்லாத்துக்கும் சேர்றதுன்னா ஒரு பொதுவாக ரெண்டு ஒன்று தான் இருக்கும், எல்லாமே எல்லாத்துக்கும் சேராது.
ம். சேராது. ம்.
அது உணவாக இருக்கட்டும், மருந்து மாத்திரைக்காகட்டும், உடல் பயிற்சியாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாத்துக்கும் செட் ஆகாது.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் வித்தியாசப்படும். அவங்கவுங்க உடம்புக்கு என்ன பழகிருக்காங்களோ அது செட் ஆகிடும்.
Okay sir.
இப்போ நம்ம சிறு வயதுலேருந்து என்ன சாப்பிட்டோமோ அது டக்குன்னு நம்ம விரும்பி சாப்பிடுவோம்.
ம்.
நடுப்புற சாப்பிட்டதெல்லாம் கொஞ்சமாக சாப்பிடுவோம்.
கொஞ்சம். ம்.
விரும்பி சாப்பிட்றது நிறையா இருக்கும், விரும்பாமல் பிடிச்சது பிடிச்சும் பிடிக்கும் அவ்வளோதான், ரொம்பலாம் பிடிக்காது, பிடிக்கும்.
ம். ம்.
அது மாதிரி உள்ளதுங்களுக்கு கொஞ்சம் அது மாதிரி நம்ம செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் உடம்புக்கு.
அதான் சார். ம். Okay, okay.
First இதுதான் நம்ம உடம்புல நம்ம செய்யக்கூடியது.
ம். ம்.
செஞ்சோடனே இல்லையோ என்னென்னா ஒரு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்குள்ள இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து கழிவுகளை வெளியேற்றக்கூடியது.
ம். ம்.
ஃபஸ்ட்டு நீர் குடித்தோம்.
ம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Detox, உடம்புக்குள்ள நச்சுகள்லாம் வெளியெடுக்கிற மாதிரி.
ம்.
சில பேர்த்துக்கு வந்து நீர்லேயே கொஞ்சம் வெளியே வரும், சில பேர்த்துக்கு சூடாக குடித்தா வெந்நீரோ ஏதோ குடித்தா அவங்க மாதிரி கொஞ்சம் வரும், டீ காஃபி குடித்தாலும் வரும்.
ம். ம்.
சில பேர்த்துக்கு அதெல்லாம் குடிச்சு எனக்கு வரலங்க,
ஆனா எனக்கு ஒரு டவுட் சார். இப்ப டீ காஃபி குடிச்சு அது மூலமா மலம் வெளியேறது உடம்புக்கு நல்லது நல்லதுங்களா?
ஆமாத்தான் அது சூடான உள்ளே போயிட்டு உள்ளே இருக்கிறத ரிமூவ் பண்ணுது, அவ்வளோதான்.
பண்ணுது, அவ்வளவுதான். ஆனா டீ காஃபி காலையில குடிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க இல்லையா சார்?
அவங்க உடம்புக்கு மைண்ட் செட்டு மைண்ட் செட்டு தான் எல்லாமே.
ஆ.
இந்த டீ குடிச்சா எனக்கு ஃப்ரீயாக போகுங்கிறது மைண்ட் செட்டு தான்.
ஆ, ஆ.
ஆ மொத்தம் உடம்புக்குள்ளே ஏதோ ஒன்று சூடாக ஊற்றும் போது என்னன்னா அது குடல்லாம் கொஞ்சம் சுத்தப்படுத்துது.
ம். ம்.
இப்போ ரொம்ப ட்ரையாக இருக்கிறோம், ரொம்ப இருக்கும்.
ஆ.
அந்த ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் இது குடிச்சா இலகு கொடுக்கும்.
ம்.
நம்ம எப்படி நம்ம உடம்புக்குள்ள அது மாதிரி தான் கொஞ்சம் குடலுக்குள்ளார உள்ளே போயிட்டு வரும்போது இறப்பையிலேருந்து குடலுக்குள்ளே போகும்போது கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடணும்.
ம்.
ஃப்ரீ பண்ணி விட்டால் இதாயிரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எதுவும் கஷாயமாகி குடித்தா வயிற்றுல இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக அடிச்சு எரியும்.
ம்.
இப்போ சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கஷாயம் குடிப்பாங்க. நம்ம நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, Detox Kashayam.
ம்.
அந்த கஷாயம் மாதிரி குடித்தா போதும், ஒரு பாஞ்சு இருபது நிமிஷத்துலேயே வயிறை நல்லா அலசி விட்டு ஃபுல்லாக உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிடும்.
ம்.
எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாலாம் வெளியில் வராது.
Okay sir.
ஏன்னா டைட்டாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரும். இது மாதிரிலாம் சாப்பிட்டவங்களுக்கு என்னன்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் குடல் இருக்கிறதெல்லாம் வலிச்சு விட்டாப்புல வந்துடும்.
ம்.
என்ன அப்படி சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இது மாதிரி பல கஷ்ட பேர் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இது மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் போகிற மாதிரி இருக்குது, அதுவும் திருப்தி ஆக மாட்டேங்குது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
ம். ஆமா சார். ம். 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 இது இதான் சார் மலச்சிக்கலுக்கு ஸ்டார்டிங் பிரச்சனை இல்லைங்களா?
ஆமாம், நம்ம உடம்புல எல்லாம் வந்து போட்டு நம்ம அடைக்கிறது தான் காரணமே.
ம். ம்.
இப்போ அதை தான் நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். டீ குடித்தாவே நல்லா ஃபுல்லாக உள்ளே இருக்கிறதெல்லாம் அடித்து எரிஞ்சிடும்.
ம்.
சுடு தண்ணி மாதிரி அது இருக்கிறனால என்ன பண்ணும், அதில் எப்படி நம்ம தயாரிக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். அது மாதிரி உள்ளதெல்லாம் அடித்து வெளியில் எழுதுச்சுன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வயிறு ஃபுல்லாக சுத்தமாயிரும், நைன்டி பர்சன்ட் சுத்தமாயிரும்.
ம். ம்.
இது மேலே போட்டோம் இல்லையா, அதே மாதிரி என்ன பண்ணால் இனிமா கேன், அந்த Detox போட்டு எடுத்துட்டு இனிமா கேன் இனிமா கேன் போட்டு எடுத்தோம்னா மேலே இருக்கிறதெல்லாம் கீழே வந்துடும்.
ம். ம்.
கீழே இருக்கிறதெல்லாம் சுத்தமாக எடுக்கிறதுக்கு இனிமா கேன்.
ம்.
டெய்லி நம்ம இனிமா கேனை யூஸ் பண்ணி பார்க்கணும்.
ம்.
ஏன்னா இனிமா கேன் போட்டால் தான் குடலில் இருக்க அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் அந்த உள்ளார இருக்கும்ல, உள் லேயரில் இருக்கும்ல, அதெல்லாம் வெளியில் வரும்.
ஆ, ஆ. Okay, okay.
நடுப்புற இருக்கிறது எல்லாத்துக்கும் வந்துடும். அந்த உள் லேயரில் பார்த்தீங்கன்னா அந்த டீப்புல பாசம் பிடிச்சிருக்க மாதிரி நம்ம குடலுக்குள்ளே ஒட்டியே இருக்கும்.
ம்.
அதற்கெல்லாம் அந்த நம்ம இனிமா கேன் போட்டால் தான் ஃபுல்லாக ஃப்ரீயாகும்.
ம். ம். ம்.
அது நம்ம எப்போ போடணும் அப்படின்னா மோஷன் போனதுக்கு வந்ததுக்கப்புறம் போடணும்.
ம். ம்.
ரெண்டாவது வாட்டி போட்டிங்கன்னா தான் இப்போ ஒரு அறுபது எழுபது பர்சன்ட் மோஷன் வந்துருச்சு அப்படின்னா இது போகும்போது மிச்சம் மீதி இருக்கிறதும் வந்துடும்.
ம். விழுந்துரும். ம்.
ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ் இது இது ஃபுல்லாக வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், இன்னமும் இருக்கும்.
ம்.
இப்பவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாலாம் வந்திருக்காது, யாருக்குமே ஃபுல்லாலாம் வந்திருக்காது.
ம்.
தொண்ணூறு பர்சன்ட் தான் வலிமோ வழிய பத்து பர்சன்ட் யாருக்குமே வராது.
ம். ம்.
ஏன்னா நம்ம ஒரு சின்ன ஒரு நம்ம அசைவம் சாப்பிடும்போது குடலை கழுவோம் இல்லையா, எவ்வளோ தண்ணி ஊற்றி கழுவுவோம்.
ம். ஆ. ஆமா சார்.
அதே மாதிரி வெளியில வந்த குடல்லையே நம்ம அவ்வளோ தூரம் ஊற்றி கழுவும் போது வயிற்றுக்குள்ளே இருக்க குடலுக்கு எவ்வளோ இது சுத்தம் பண்ணணும்.
உள்ள இருக்க குடல்.
அது மாதிரி தான் என்ன ஆகும்னா இது மாதிரி போட்டு போட்டு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் வந்து தண்ணியை குடிச்சிட்டு எனிமா கேனை போட்டுட்டு படுத்திருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
படுத்துட்டா என்னன்னா கீழே இருந்து மேலமா ஃபுல்லாக போய் சுத்தும், சுற்றி அலசும்.
ம். ம்.
அலசி உள்ளே இருக்கிறதுல சின்ன சின்ன உள்ள குடலுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா பூச்சியெல்லாம் இருக்கும்,
ம். குடல் பூச்சி.
குடல் பூச்சி, குடல் புழு எல்லாமே இருக்கும்.
ஆ. ஆ. ஓகே சார்.
அதுக்கு என்ன பண்ணணும்னா கசப்பானது நம்ம உள்ளே கொடுக்கணும்.
ஆ. ம்.
இந்த கசப்பானது கொடுக்கணும் அப்படின்னா வேப்பம், வேப்பஞ்சாறு இருக்கு இல்லையா, வேப்பம் கஷாயம்னு சொல்லுவாங்க அதை.
ம். ஆ. ம். ம். ம்.
அதை என்ன பண்ணணும்னா நல்ல ஒரு இணுக்கு ஒரு கொத்து ஒடிச்சு அதை நல்லா வெந்நீரை வச்சு நல்லா போட்டு நல்லா கொதிக்க விடணும்.
ம். ம்.
சும்மா ஒரு ஒரு கால் லிட்டரு வர்றாப்புல வந்து ஒரு நூறா குடிச்சிடணும்.
ம். ம்.
ஒரு நூற்றம்பது இனிமா கேனில் ஊற்றி கீழமாக விட்டுறணும்.
ம்.
அப்போ மேலே இருக்கிறதும் மேலமாக குடிச்சு தொண்டை வழியாக போயிட்டு வயிற்றுல போயிட்டு குடலில் வர்றதும் கீழமாக குடலில் இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ரெண்டும் மிக்ஸ் ஆகி என்ன ஆகும்னா அந்த உள் லேயரில் ஒட்டி இருக்கும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, பத்து பர்சன்ட்டு அதெல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணிடும்.
ம். ம். ஆ. ம்.
அதில் தான் பூச்சிலாம் உட்காந்துருக்கும்.
ம்.
ஏன்னா இந்த புழு பூச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா உள் லேயரில் தான் உட்காந்துருக்கும்.
ம்.
அது என்ன சில டைம் காஞ்சும் போகும், மறுபடியும் ஒட்டும்.
ம்.
இது மாதிரி வர்றதுக்கு அந்த கஷாயத்தை குடிக்கும்போது வேப்ப அதை ஏப்ப ஈக்குமாங்க, அந்த அதில் வர Kashayam அதில் வர்றதை குடிக்கும்போது நல்லா ஃபுல்லாக ஃப்ரீயாக அந்த இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வர்றது பார்த்தீங்கன்னா அப்படியே புழு புழுவாகவே தெரியும், சின்ன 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 சின்னவே தெரியும்
Okay sir. ம். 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 ஓகே சார். ம். ம். ஆமா சார். ஸ்கூல்ல கூட குழந்தைங்களுக்கு குடற்புழு மாத்திரை குடுப்பாங்க.
கொடுப்பாங்க இல்லையா, அது ரொம்ப கசப்பாக இருக்கும்.
ஆமா சார்.
அதுக்கு தான் இந்த வேப்பச்சாறு குடிக்கிறது.
ம். ம்.
இந்த வேப்பச்சாறு குடிக்கலாம். அது இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சி கூட சாப்பிட்லாம். அது சில பேர்த்துக்கு என்னன்னா டக்குன்னு லூஸ் மோஷன் ஆயிரும்.
ம். ம்.
ஃபுல்லாக லூஸ் மோஷன்னாலும் பயப்பட வேண்டியதில்லை. என்னென்னா உள்ள இருக்கிறதெல்லாம் கரைச்சி வெளியில் எடுத்துரும்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரைச்சி விட்டாப்புல பச்சை பச்சையாக போயிட்டே இருக்கும்.
ம்.
பார்க்குறவங்களுக்கு பயமாக இருக்கும், போனவங்களுக்கே டயர்டாயிரும்.
ம். அதான், அதான் சார்.
அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா இது இருப்பாங்க. அதனால என்ன பண்ணணும்னா இது நல்ல ரெஸ்ட்டாக இருக்கிற நாளில் செய்யணும்.
ம்.
இப்போ வாரத்தில் ஏழு நாளில் நம்ம ஒரு நாள் எப்படியும் ரெஸ்ட் எடுக்கிறோமா இல்லையா, அந்த இதில் வந்து இதை ஃபஸ்ட்டு நம்ம செய்யும்போது என்னன்னா நல்லா வயிறு ஃப்ரீயாயிரும்.
ம். ம். ம்.
வயிறு ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு வேறு எதுவும் ஹெவியாக சாப்பிடக்கூடாது.
ம்.
ஏன்னா இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம், மறுபடியும் சத்தத்தை ஏற்றக்கூடாது.
அதான், அதான். ம்.
ஃபஸ்ட்டு இது நம்ம குடலை சுத்தம் பண்ணுறதுக்கான வீட்டில் இருந்து செய்யக்கூடிய அருமையான ஒரு டிப்ஸு. இதை நம்ம செஞ்சாவே உடம்புக்கு, அதாவது புதுசாக நம்ம உற்பத்தி பண்ணணுங்கிறதே கிடையாது, பழசெல்லாம் கழிச்சாவே நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம் வந்துடும்.
ஆ. ம். நல்லதா இருக்கும். ம்.
இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம செய்யக்கூடியது.
Okay sir.
இப்போ இது மாதிரி நம்ம செஞ்சோம்னா உடம்புல உள்ள நோய் எதிர்ப்புத்தன்மை நம்ம உடம்புல அதிகரிக்கும்.
ஆ.
ஃபஸ்ட்டு நம்ம நோய்த்தன்மையை அதிகரிக்கிறதுக்குனாவே நம்ம உடம்புல உள்ள கழிவுகள்லாம் முறையாக வெளியேற்றணும்.
ம்.
நம்ம ஏன் அதிகமாக கழிவுகளை வெளியேற்றுறதை பற்றி அதிகம் பேசுகிறோம் அப்படின்னா, எல்லாத்துக்கும் மூல காரணமே கழிவு தேக்கம்தான்.
கழிவுகளால தான். ஆ.
கழிவை நம்ம எவ்வளவு எவ்வளவு நம்ம சரி பண்ணுறோமோ அவ்வளவுக்கு அளவு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நோய்கள் வர்றதுக்கு மூல காரணமே நம்மளுடைய உணவு முறை தான்.
ம். கண்டிப்பா சார்.
ஏன்னா நம்ம வந்து அதை இப்போ நம்ம தவறுதலாக குறை சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அந்த காலகட்டத்துக்கு இப்போ டூ கே கிட்ஸ் மாதிரி நம்ம எல்லாத்துக்கும் அதுக்கு மாறி தான் ஆகணும்.
ம்.
நம்ம மட்டும் தனியாலாம் இருக்க முடியாது. சரி, இருந்தாலும் இதை செஞ்சுட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டா உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக உடம்ப வச்சுக்கலாம்.
ம். Okay sir.
அதுக்கு தான் நம்ம இதெல்லாம் கொஞ்சம் சொல்கிறோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுடைய தாத்தா பாட்டி இருந்த மாதிரிலாம் வாழ முடியாது.
ம்.
இருந்தாலும் அதுக்கான முயற்சி பண்ணலாம்.
ம்.
எதுவுமே செய்யாமல் எனக்கு எப்படி சரியாகும், நான் எதுவுமே செய்ய மாட்டேன், எனக்கு எப்படி ஆரோக்கியமாக வரும்னா எப்படி வரும்?
ம்.
ஒன்றும் வராது.
கண்டிப்பா முடியாது சார். ஆ.
அதுக்கு என்ன பண்ணணும்னா அதுவும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வெளியில் போகிறோம், கடை தெருவில் வந்து எதுவுமே வாங்கி சாப்பிடாமலாம் இருக்க முடியாது.
கண்டிப்பா.
நாலு பேர்த்த பார்க்கும்போது நம்மளுக்கும் சில ஆசைகள் வரதான் செய்யும்.
ம்.
சரி, நம்மளும் ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம்னா இப்போ கடைக்கே போகிறோம், நம்ம என்ன சாப்பிடுவோம்?
ம்.
இட்லி தோசை சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
தோசை போட்டிருக்க வரைக்கும் என்ன சொல்லுவோம்? ஒரு பரோட்டா வைங்க சாப்பிடுவோம்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்.
நாலு சாப்பிட்ற இடத்துல ஒன்றுனாச்சும் நம்ம சாப்பிடுவோம்.
ஆமா சார்.
அதுக்குண்டான நச்சுக்கள் கழிவுகள் நம்ம உடம்புக்குள்ளே சேரதான் செய்யும்.
கண்டிப்பா.
அதெல்லாம் வெளியே எடுக்கிறதுக்கு தான் இது மாதிரி டிப்ஸு. இதை நம்ம செய்யும்போது என்னன்னா, நம்மளாம் இப்பெல்லாம் வந்து அதெல்லாம் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. இப்போ நவீன இருக்கிற மாடர்னில் நம்ம அதெல்லாம் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது.
ம். ம். கண்டிப்பா சார்.
இருந்தாலும் வாரத்தில் ஒரு நாள் நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டோம்னா, இப்போ எப்படி எதுவுமே செய்யாமலும் இருக்க முடியாது, இருந்தாலும் செஞ்சுட்டு வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வைக்கிறோம்.
ம்.
அது மாதிரி தான் நம்ம உடம்ப க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டாவே உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும்.
ம். ம். Okay sir.
வாரத்தில் ஒரு நாள்னாச்சும் நம்ம ஒதுக்கி நம்ம இதை கண்டிப்பாக செஞ்சால் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும்.
ம். ம். Okay sir. Actually நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் கழிவுகள் எல்லாம் வெளியேறணும்.
ஆமாம், உடல் வந்து குடல் சுத்தமே உடல் சுத்தம்.
அதான் பாயிண்ட் இல்லையா sir? Thank you sir.
நல்லதுமா.
ஏன்னா வியூவர்ஸ், நம்ம உடம்ப எப்படி நம்ம கிளீனா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி டாக்டர் சுரேஷ் சார் அவர்கள் சொன்ன விஷயங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ சார் சொன்ன விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருந்தாலே மனசும் ஆரோக்கியமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Yogam Wellness யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. Thank you.